நான் கள்ளர் சங்கத்திலேருந்து பேசுறேன்.
நான் சொல்லுங்க.
கள்ளர் முன்னேற்ற சங்கம். என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அதுதான் நீங்க தான் சொல்லணும் என்ன பிரச்சனைன்னு.
ஆ, இல்ல நீங்க தான்
நீங்க தான் தேவையில்லாம பதிவு போட்டுட்டு இருக்கீங்க, நீங்க தான் சொல்லணும் என்னன்ட்டு.
தேவையில்லாம பதிவு போடல. இது வந்து அரசியல் களமாடுறதுல வந்து ஒரு கருத்தை நமக்கு சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம எதிர்கருத்து சொல்றோம், அவ்வளவுதானே. இதுல என்ன தேவையில்லாத பதிவு?
உங்களை எதுக்கு அதெல்லாம் சொல்ல சொல்றாங்க? மாற்று சமுதாயத்தை பத்தி பேச வேண்டாம், உங்க சமுதாய முன்னேற்றத்தை பத்தி பேசுங்க, அதுல எந்த தப்பும் இல்லை.
இல்ல இல்ல எங்க இல்ல இல்ல எங்க சமுதாயத்தை பத்தி அவங்க பேசும் பொழுது அதற்கு நாங்க பதில் கொடுக்கும் போது இப்ப அதுல சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மை தானே, வரலாற்றின் அடிப்படையிலையும் அதுல
இல்ல உங்க வரலாறு இல்ல உங்க வரலாறு என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை பத்தி பேசணும்னா சொல்லுங்க, பேசுவோம்.
இல்லைங்க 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 எங்க வரலாறு எங்களுக்கு இல்ல உலகத்துக்கே தெரியுங்க.
ம் தெரியுது இல்ல?
ஆ தெரியுது, உலகத்துக்கே தெரியும். அதுல என்ன இருக்கு? இப்ப அதே போல இப்ப நான் சொன்ன நான் சொன்ன இந்த வரலாறு உலகத்துக்கே தெரியும் தானே, அதுல என்ன இருக்கு?
ஆ தெரியும்.
பாரிசாலன் பேசியிருக்காரு,
யார் யார் பேசியிருக்கா?
பாரிசாலன் பேசியிருக்காரு.
நீங்க அவரு பேசிட்டுங்க.
வரேன், நான் சொ பதில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நீ கேட்டதுக்கு.
ம்
பாரிசாலன் பேசியிருக்காரு, கே கே எஸ் அவர்களே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி தெலுங்கர்கள் வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் புத்தகங்கள் இருக்கு உங்களுக்கு.
சரிங்க, வரலாறு பேசணும்னா நேர்ல வாங்க. எதுக்கு வீடியோ போடுறீங்க? வாங்க நேர்ல உட்காந்து விவாதம் பண்ணுவோம்.
ஏங்க நீங்க ஏங்க
எதுக்கு அது இணையதளத்துல போட்டு நீங்க எதுக்கு சாதி கலவரத்தை தூண்டுறீங்க?
ஏங்க இதுல சாதி எங்கங்க வருது? இது வரலாறுங்க. இதுல சாதிக்கும் கலவரத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆமாங்க, நீங்க எதுக்கு அந்த வேலையை? உங்களை யாருங்க அது விஸ்லேஷன்றதை பத்தி தான் பேசணுமா?
பாருங்க, நீ நீங்க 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 வந்து இல்ல இல்ல சொல்லுங்க.
இல்ல இப்ப இல்லைங்க, இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு கேக்குறோம். இப்ப எ எதற்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு பதிவை நீங்க செஞ்சீங்க? அதை முதல்ல பதில் சொல்லுங்க.
இங்க பாருங்க, நீங்க அதாவது இதுல என்ன மேடைகள்ல இருந்து எவ்வளவு வந்து அவங்க வார்த்தைகளை வந்து தவறான வார்த்தைகளை பிரயோகி பிரயோகித்து கள்ளர் சங்கத்துக்கு விரோ கள்ளர்களுக்கு விரோதமா பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஏங்க பேசுனது யாரோ நம்ம பதிவு சொல்லியிருக்கோம். யார் உங்ககிட்ட பேசியிருக்காங்களோ அவங்க கிட்ட பேசுங்க. யார் பேசியிருக்காங்களோ அவங்கள தனிப்பட்ட முறையில பேசுறதுக்கு எல்லாருக்குமே உரிமையா இருக்கு. இப்ப நானே உங்களை தவற ஒரு விமர்சனம் பண்ணோம்னா எதற்காக நீங்க இப்படி பேசுனீங்கன்னு கேட்கறதுக்கு ரைட்ஸ் உங்ககிட்ட இருக்கு.
இல்ல அவ அவங்க வந்து எதை குறித்து
ஆனா அதே நேரத்துல நீங்க சமுதாயத்தை பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஆஹ் அவங்க சமுதாயத்தை குறித்து பேசும்பொழுது வாங்க, நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்லணும்.
சமுதாயத்தை எதுக்கு பேசுறீங்கன்னு இங்க கேள்வியே.
அதுதான் வந்து வாதம். நம்ம வந்து இப்ப வந்து விவாதம், வாதம் வேண்டாம், நம்ம விவாதம் பண்றோம். அவங்க வந்து சமூகத்தை குறித்து பேசும்போது பேசும்பொழுது அவங்க வந்து
கண்டிப்பா கண்டிப்பா. இல்லைங்க, கருத்தியல் பேசணும்னா கருத்தியல் பேசுவோம், அதுல ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்க சொல்லுங்க, பேசுவோம்.
இப்ப கருத்து நண்பர்கள், நான் கருத்தியல் தான் பேசியிருக்கேன். அவங்க வந்து மேடையில பேசியதற்கு நான் பதில் சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான்.
ம் மேடையில பேசுறாங்கன்னா நீங்க அவங்க அதாவதுங்க நீங்க ஒண்ணு உள்வாங்கி பேசுங்க தயவு செய்து.
<laughs> ரைட்டு.
நம்ம என்ன சொல்றோம், உங்களை ஒருத்தர் விமர்சனம் செய்யறாரு, உங்க சமூகத்தை விமர்சனம் பண்றாருன்னா யார் பண்ணுகிறாரோ அவரை மட்டும் பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஒட்டுமொத்த சமுதாயத்தை நீங்க ஏன் பேசுறீங்க?
அவங்க ஒட்டுமொத்த சமுதாயத்தை பத்தி பேசும் பொழுது நான் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு நான் பதில் கொடுக்க வேண்டியிருக்கல நண்பரா.
அப்ப ஒட்டுமொத்த சமுதாயத்தை பேசுனா நாங்க கேள்விகள் எழுப்பத்தான் செய்வோம். அது உங்களால பொறுத்துக்க முடியல அப்படின்னு இப்ப நீங்க இந்நேரத்துக்கு எனக்கு போன் போட்டு தகவல் கேட்கறது இது சரியான அணுகுமுறையா?
உங்களுக்கு நாங்க பதில் கொடுக்க தயாரா இருக்கோம். உங்களுக்கு
எனக்கு தெரியல.
உங்களுக்கு நாங்க பதில் கொடுக்க தயாரா இருக்கோம் நண்பரா. நீங்க அதே போல நீங்க கேள்வி கேளுங்க, பதில் கொடுக்குறோம்.
வாங்க, கண்டிப்பா வாங்க, பொது பொது வெளியில் உட்காருவோம்.
அதை விட்டுட்டு
கண்டிப்பா நீங்க உங்களை உங்களுடைய கேள்விகளை எழுப்புங்க, எங்க தரப்புல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு பதில் தரோம்.
செய்வோம் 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 தயார் நண்பரா. அதே போல நீங்க பாருங்க, காலையில தலைவர்கிட்ட யதார்த்தமா பேசுறீங்க, அவர் உங்கள்கிட்ட யதார்த்தமா யதார்த்தமா பேசுனாரு, அதை போய் நீங்க ரெக்கார்ட் பண்ணி வந்து வலைத்தளத்துல வெளியிடுறீங்களா? அது மட்டும் எந்த விதத்துல நியாயம், எந்த விதத்துல கண்ணியம்? எங்களுடைய சமூகத்தை பற்றி பேசும் பொழுது அதற்கான பதில் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு நாங்க வரோம். இல்லைன்னா நாங்க பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்க சமுதாயத்துக்கு பேசுனீங்கனாலும், நீங்க உங்க சமுதாயத்துக்கு பேசும் பொழுது உங்களை நாங்க ஒண்ணும் சொல்ல போறது இல்லை. நீங்க உங்க சமுதாயத்தை வளர்த்துக்கிடுங்க, நாங்க எங்க சமுதாயத்தை வளர்த்துக்கிறோம்னு போயிடுவோம். நீங்க எங்களுடைய சமுதாயத்துக்கு எதிராக பேசும் பொழுது நாங்கள் பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரோம்.
எங்க பேசுறது யாரோ அவருக்கு பேசுங்க, சமுதாயத்தை எதுக்கு பேசுறீங்கன்னு தான் கேள்வி. அதை நீங்க கருத்தையே உள்வாங்காம பதில் மாத்திரம் பேசி
அவர் வந்து சமூகத்தை குறித்து பேசும் பொழுது சமூகத்தின் அடிப்படையில் தான் நம்மளும் பதில் கொடுக்க முடியுமே தவிர, அவர் என்னை குறித்து பேசியிருந்தா நான் அவருக்கு அவருக்கு நான் பதில் கொடுக்கலாம், இல்ல வேணான்னு சொல்லிட்டு போயிடலாம். அவர் புரியாம பேசுறாரு, நம்மள தனி நபரைத்தானே பேசுறாரு, பரவாயில்லன்ட்டு போயிடலாம்.
ஏங்க உங்க நீங்க கருத்தை உள்வாங்கவே இல்லை இன்னமும், அதை சொல்லுங்க நீங்க.
என்னுடைய சமூகத்தை குறித்து பேசும்போது நான் பதில் கொடுக்கணும்ல. இல்ல நீங்க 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 கேட்ட கேள்வி நான் பதில் சொல்லுங்க. நீங்க என்ன தெரியுமா செஞ்சிருக்கணும்? நீங்க வந்து அவங்கள போய் நீங்க மேடையில அந்த சமூகத்தை தரைக்குறைவா குறைவா பேசுறதுனால அவங்க வரலாற்றின் உண்மைகளை நமக்கு பேசுறாங்க, அதனால எங்களுக்கு சங்கடமா இருக்கு, நீங்க அவங்க சமூகத்தை பத்தி பேசாதன்னு நீங்க போய் அவங்க கிட்ட சொல்லுங்க, அதுதானே நியாயம்.
அதெல்லாம் நீ நீ நாங்க போய் சொல்ல முடியாதுங்க. நாங்க ஏங்க சொல்லணும் போயிட்டு?
அது தப்பு, அது தப்பு.
பாருங்க, நீங்க உங்க சமுதாயத்தை வளர்க்குறீங்க, அதுல சந்தோஷம், சரிங்களா?
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா
நாங்க எங்க சமுதாயம் வளர்க்கறதுக்காண்டி எல்லாருமே சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு.
வளர்த்துக்கிடுங்க, நல்லது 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 நல்லது.
நீங்க அதையெல்லாம் தாண்டி ஒரு கருத்து பதிவு செய்யும் பொழுது அது ஏற்புடையதாக இல்லை.
ஆ இல்ல உங்களுக்கு ஏற்புடையா இல்லைங்கிறதுனால எங்களுடைய கருத்து தவறென்று ஆகிவிடாது.
இல்லாத காரணத்தினால உங்ககிட்ட ஒரு கண்டன பதிவு செய்யறோம். இல்லைங்க, அதாவது நம்ம என்ன சொல்றோம், வரலாறு பேசணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, வாங்க எப்பா அந்த மாதிரி உங்க இது இருக்கு, வாங்க உட்காருங்க, வாங்க வாங்க நண்பர், வாங்க உட்காந்து பேசுவோம், தெளிவா உட்காந்து பேசுவோம். இந்த இந்த எப்ப என்ன நடந்ததுன்றது தெளிவா பேசுவோன்றோம்.
அது பேசுவோம், அது எப்ப வேணாலும் பேசுவோம். இப்ப எங்களுக்கு எங்களுடைய சமூகத்துக்கு எதிராக களமாடும் பொழுது அப்ப அதை நாங்க வலைத்தளத்துல களமாட வேண்டியிருக்கு.
அதையெல்லாம் விட்டுட்டு
அது இது எதுல வேணாலும் களமாடலாம்.
இல்லைங்க, இங்க பாருங்க, தெரியாத நபர்கள் என்றால் நீங்கள் வலைதளத்தில் சொல்லிட்டு போங்க, கருத்து சொல்லிட்டு போங்க.
ஆ
இன்னைக்குதான் நீங்க லைட்ல நண்பர்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க, அதே நட்போட நானும் உங்களை கூப்பிடுறேன், வாங்க உட்காருவோம், உட்காந்து பேசுவோம், வரலாறு என்னன்னு பேசுவோம் வாங்கன்றோம்.
அது தாராளமா பேசுவோம், அது பேசுவோம், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல.
கண்டிப்பா வாங்க, அதை தான் நம்ம சொல்றோம். அதையெல்லாம் விட்டுட்டு இருங்க, இல்லைங்க சார், இல்லைங்க பிரதர்,
அது அது மாற்று கருத்து இல்ல. ஆனா நம்ம ஒரு கருத்தியலுக்காக, ஒரு அரசியல் ரீதியான ஒரு களமாடுதலுக்காக போட்ட ஒரு பதிவை பத்தி நீங்க குறை சொல்லிட்டு குற்றம் சொல்லிட்டு அதை நீங்க வந்து உடனே ஸ்டாப் பண்ணுங்க, நிப்பாட்டுங்க, அதை போடாதீங்க, எடுங்க, சாதி கலவரம் இந்த மாதிரி எல்லாம் தப்பா ப்ரொமோட் பண்ணாதீங்க. அது தவறா பண்ணாதீங்க நண்பரா, அது தப்பா இருக்கு.
யாருங்க தப்பா ப்ரோமோட் பண்றாங்க? நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கொடுக்கப்பட்ட ஜியோவுக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல ஜியோன்னு சொல்றீங்க, இது இதுதான் நீங்க பேசுற வரலாறா?
என்ன ஏங்க ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு ஜீவோ கொடுக்கப்பட்டிருக்குல்ல, ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சொல்லுங்க
என்னங்க இது பாருங்க, இதெல்லாம் வேண்டாங்க, நம்ம அதெல்லாம் பேசவே வேண்டாம். நீங்க என்ன சொல்ற ஒரே கருத்து, அதாவது எல்லிசன் அவர்களுக்கு ஒரு சந்தேகம், அதே போல சங்கருக்கும் ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க
வாங்க ரெண்டு பேரும் உட்காருவோம், உட்கார்ந்து கருத்தியல் ரீதியா வரலாற்றை பேசுவோம்.
சொல்லுங்க. ம்
இது சரியான அணுகுமுறை என்கிறேன் நான். நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா?
இல்ல இந்த இல்ல நீங்க நீங்க சொல்லக்கூடிய இந்த அணுகுமுறைய அழகா காலையில சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது வேற. நீங்க தலைவருடைய அவர் என்ன சொல்றாங்கிறத வாங்கி நீங்க என்ன பண்றீங்க, அதை கொண்டு போய் அவர் உங்கள்கிட்ட மரியாதையா கண்ணியமா பேசியிருக்காங்க, அதை கொண்டு போய் நீங்க என்ன பண்றீங்க, அரசியல் ஆக்குறீங்க.
என்ன பை என்ன சொன்னா? ஆமாங்க, இது தவறான பதிவு இதை நீக்குங்கன்னு தான் சொல்லியிருக்கிறோம். இப்பவும் நான் அதை தான் சொல்றேன்.
இதுதான் தவறு. நீங்க உங்க கருத்தை எங்க கிட்ட எப்ப வேணாலும் நீங்க வந்து பேசலாம், அது தப்பு கிடையாது.
என்னங்க போய் அரசியல் ஆக்குறாங்க? நீங்க நீங்க இணையதளத்துல இருங்க இருங்க, என்ன போய் அவரை தப்பா போட்டிருக்காங்க?
என்ன
இது மாதிரி நம்மளுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறோம், இந்த இது தவறான பதிவு என்று அப்படித்தானே சொல்லியிருக்கிறோம்.
என்ன
தேவையில்லாத ஏதாவது ஒரு வசனம் உங்களை மாதிரி இப்ப கூட நீங்க போட்டிருக்கீங்க பதிவு, அதெல்லாம் நாங்க என்ன பார்க்காம இருக்கோம்.
நினைச்சிட்டு இருக்கீங்க?
புரியாமல் நீங்கள் பதிவு தொடர்ந்து பதிவுகள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப எங்கிட்டயும் அதே தோணியில் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது என்னுடைய இது என்னுடைய குற்றச்சாட்டு, அவ்வளவுதான். நியாயம் பேசுனா கரெக்டா நியாயம் பேசுங்க.
இல்லங்க வந்து கருத்தியல், அதுக்கு எதிரான கருத்தியலை நீங்க நீங்க எங்ககிட்ட பேசுங்க, அதுக்கு எதிரான கருத்தியலை பேசுங்க.
எங்க நாங்க பேசுறதுக்கு ரெடி, வரதான் சொல்றோம், பேசுறதுக்கு ரெடியா இருக்கோம், வாங்கன்னு சொல்றோம் உங்களை.
ஆ என்ன நீங்க எதிரான கருத்தியலை நீங்க வலைத்தளத்துல போடுங்க, நாங்க அப்புறம் உங்களுக்கு பதில் சொல்றோம்.
நீங்க தவறான ஒரு கருத்தை பதிவு செய்து விட்டு இவ்வளவு தூரம் அதற்காக வாதாடுவது வாதாடுவது எனக்கெல்லாம் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலை வருத்தத்துக்கு ஒரு ஒரு செயலை செய்துவிட்டு இதற்காக இவ்வளவு நேரம் வாதாடுவது அது ஒரு சரியான புரிதல் இல்லை, அவ்வளவுதான்.
அரசியல் களம் ஆடுவோம். ஆ இப்ப நீங்க வந்து எங்களுடைய எங்க எங்களுடைய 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 மன்னர் திருமங்கை ஆழ்வார பத்தி நீங்க போட்டிருந்தீங்க. உங்கள்கிட்ட நாங்க ஏதாவது போன் பண்ணி பேசி ஏதாவது பண்ணோமா? நாங்க ப்ராப்ளம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணோம்.
என்ன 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 பண்ணீங்க?
திருமங்கை ஆழ்வாரை பத்தி நீங்க பண்ணிருந்தீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு உங்களை எதிர்த்து நாங்க ஏதாவது பிரச்சனை பண்ணோமா? இல்லவே இல்லை.
ஏங்க நீங்க எத்தனை கருத்து போட்டுக்கிட்டு இருந்தீங்க?
நீ சரி, உங்க கருத்தியல நீங்க சொல்லுங்க, எங்க கருத்தியல நாங்க சொல்றோம்.
ஏங்க நீங்க ஏங்க நீங்க இதெல்லாம் அது நான் அந்த இந்த இடத்துல அதை நான் பதிவு செய்யறேன்.
நாங்க வந்து பதில் போடுறோம், நாங்க அரசியல் களம் நியாயமா ஆடுறோம். எங்களை எதிர்த்து அரசியல் களம் ஆடும் பொழுது அதுக்கு பதில் சொல்றோம், அவ்வளவுதான்.
நீங்க அரசியல் களம் நியாயமா ஆடுங்க, அதாவது அந்த அரசியல் களம் நியாயமா ஆடுங்க கண்டிப்பா.
இது வந்து நாங்க வரலாற்றை தான் பதிவிட்டு இருக்கோம். நீங்க என்ன பண்ணுங்க, எங்க நீங்க வந்து அதை சொல்லலாம்ல அவங்ககிட்ட. நீங்க அவங்க சமூகத்தை எதிர்த்து பேசுறதுனாலதான் அவங்கள உங்களை எதிர்த்து பேசுறாங்க. நீங்க முதல்ல அமைதியா இருங்க. அவங்க இது வரைக்கும் நாங்க பண்ண பேசவே இல்லை நண்பரா. என்னுடைய பதிவை நீங்க ஆரம்பத்துல இருந்து பாருங்க.
இல் அதாவது நீங்க இந்த தெலுங்கரு, அவர் கன்னடரு, இவர் வந்து மலையாளி, இதெல்லாம் தேவையா நமக்கு?
ஆ ஆ ஆ ஆ ஏ நான் தான் சொல்றேன், உண்மை வரலாற்றுல இருக்கிறத தான் நான் எடுத்து பேசியிருக்கேன்.
உங்க நான் கேக்குறேன், இல்ல இல்ல உங்களை பார்த்தா இவ்வளவு ஒண்ணு உங்ககிட்ட கேக்குறேன், உங்களை விட்டு ஒண்ணு ஒண்ணு கேக்குறேன், இவ்வளவு டீசெண்டா பேசுறீங்கல்ல, இருங்க இருங்க, இவ்வளவு டீசெண்டா பேசுறீங்கல்ல, இருங்க, இவ்வளவு டீசெண்டா பேசுறீங்கல்ல, பதிவும் அது போல செய்யுங்கள், அது போல பதிவுகளை செய்யுங்கள்.
கே கே எஸ் சொல்லியிருக்காரு. நம்ம திரும்ப திரும்ப அதையே பேசிக்கிட்டு இருந்தா அதே பதில நான் சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்கும். பதிவும் அது போலத்தான் நண்பரை செஞ்சிருக்க.
செய்யலை செய்யலை செய்யாததின் காரணமாக தான் நாங்க உங்களுக்கு ஒரு எங்க சைடுல உள்ள உங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் நீங்க நேரடியா வாங்க, உட்காருவோம், பேசுவோம்.
அது அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ம் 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 ம்
ஏன்னா தெரியாத ஆட்களா தெரியாத ஆட்களா சொல்லுங்க. எங்கேயோ ஒருத்தர் இருக்காரு, அவரு சம்பந்தம் இல்லாத இடத்துல இருக்காருன்றது இது பண்றதுக்கு தெரிந்த முகம் இன்று இன்று நீங்க நண்பராகி விட்டீங்க, வாங்க உட்காந்து பேசுவோம் வாங்க. என்ன உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் எங்கிட்ட வந்து கேளுங்க, சொல்ல போறோம்.
ம் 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 ம்
ஆமாங்க இருக்கு இல்லைன்ற போறோம், முடிஞ்சு போச்சு. அதை எதுக்கு இணையதளத்துல வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு பதிவை போட்டு பாருங்க, நீங்க சங்கம் வள இருங்க இருங்க நீங்க சங்கம் வளர்ப்பதற்கு நாங்கள் இந்த முத்தரையர் சமுதாயம் தடையாக இருக்காது சகோதரர்.
இல்ல இல்ல, அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இதே நீங்க வந்து இல்ல எனக்கு இப்ப நீங்க நீங்க இப்ப பேசுன இப்ப நீங்க பேசுன இதே நடு இதே நடுநிலையோடு கூட நீங்க இப்ப என்கிட்ட பேசுன இதே நடுநிலையோடு கூட அவங்க சமூகத்தை குறித்து நீங்க பேசாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி நீங்க அதை சரி பண்ணுங்க.
ஒரே செகண்ட் சகோதரர், நான் இருங்க, என்னை பேச உங்களை பேச விட்டா என்னை பேச விடுங்கன்ற பாருங்க, நான் ஒன்னே சொல்றேங்க, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீங்கள் உங்கள் சமூகத்தை கட்டமைப்பதற்கு தாராளமாக நீங்கள் களமாடுங்கள், அதை அரசியல் செய்யுங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டு போங்கள், அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ம் மகிழ்ச்சி.
ஆனால் நீங்கள் உங்கள் சங்கத்தை வளர்ப்பதற்காக இரு சமுதாயத்தையும் பலிகாடாக்காதீர்கள் என்பதுதான் எங்களுடைய எங்களுடைய ஒரு பதிவு.
இல்ல, இது தப்பு தப்பு தப்பு. இது இது இந்த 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 இடத்துலதான் நீங்க வந்து அரசியல் பண்றீங்க, நீங்க தவறா பேசுறீங்க. அப்படி கிடையாது.
இல்ல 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 நீங்க தொடர்ந்து இதுதான் செய்துட்டு இருக்கீங்க.
எங்களுடைய சமூகத்தை எதிர்த்து களமாடும் பொழுது நாங்கள் வந்து அவங்களை எதிர்த்து களமாட வேண்டிய தேவை ஏற்படுகிறது.
இல்ல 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 இங்க பாருங்க, ஒவ்வொரு விஷயத்திலும் வரலாற்று ரீதியாக நாங்கள் உண்மையை மட்டும்தான் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அது அதை நாங்கள் ஆணித்தனமாக இந்த இடத்தில் மட்டுமல்ல எல்லா இடத்திலும் நாங்கள் சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம்.
நாங்களும் உண்மையை தான் பதிவு செய்யறோம். நாங்களும் உண்மையை தான் பதிவு செய்யறோம். நாங்களும் உண்மையை தான் பதிவு செய்யறோம்.
நீங்க நீங்க சொல்றது உண்மையா இல்லையா என்பது இங்கே வரலாற்று ரீதியாக அனைத்து வரலாற்று ஆசிரியர்களுக்குமே தெரியும்.
பாத்தீங்களா? இப்போ பாருங்க, இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட பேசுறேன்னா, நாங்கள் உண்மையை தான் பதிவு பண்றோம்னு சொல்றோமே தவிர உங்களுடைய கருத்தை வந்து அடிச்சோ இல்ல நீங்க பண்றது பொய்ன்னு சொல்லியோ நாங்க பேசவே இல்லை.
சரிங்களா? இல்ல பொய்ன்னு இல்ல இல்ல பொய் இல்ல இல்ல அதாவதுங்க, நண்பர் ஒன்றை நன்கு நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எவ்வளவு கண்ணியமா நாங்க பேசுறோம் பாருங்க. ஆனா நீங்க என்ன, நாங்க வந்து உங்களுடைய பதிவுகளை நிப்பாட்டுங்கன்னு சொல்றோமா? இல்ல, நீங்க உங்க பதிவுகளை போடுங்க, எங்க பதிவுகளை நாங்க போடுறோம்.
நண்பர் வந்து ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இது ரெண்டுல எது உண்மை என்பதை மக்கள் புரிந்து கொள்ளட்டும்.
இங்க பாருங்க,
அதுதான் களமாடுதல், அரசியல் களமாடுதல். உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லுங்க, என்னுடைய கருத்தை நான் சொல்றேன்.
அது அந்த சரியான சரியான புரிதலை ஏற்படுத்துவதற்கு இல்ல,
ரெண்டையும் மக்கள் பார்த்து, அதாவது எல்லா மக்களும் பார்க்கட்டும், உங்க சமூக மக்களும் பார்க்கட்டும், எங்களுடைய சமூக மக்களும் பார்க்கட்டும், பொதுமக்களும் பார்க்கட்டும், எது சரி என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளட்டும்.
கண்டிப்பாக எல்லா மக்களும் பார்க்கட்டும்.
அதுதான் அரசியலின் சரியான களமாடும் நிலைப்பாடு.
நீங்கள் ஏதோ ஒரு இங்க பாருங்க,
களமாடலாம், வலைத்தளங்கள்ல களமாடலாம், பல களம் இருக்கிறது.
அதெல்லாம் நான் இல்ல இல்ல அதாவது தவறான ஒரு பதிவை ஒரு சமூகத்தின் மீது நீங்க சுமத்துவது என்றால் அப்படி நாங்க ஏற்றுக்கவே மாட்டோங்க.
ஆஹ் அப்படி சொல்லக்கூடாது நண்பரே. நீங்க இப்ப உங்களுடைய கருத்தியலை எந்த அளவுக்கு நாங்கள் மதித்து நீங்கள் தவறாக பதிவு செய்தீர்கள் உங்களை நான் வந்து குற்றப்படுத்தாம எவ்வளவு கண்ணியமா பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
நீங்க உங்களுடைய கருத்து அப்படிதான் இருக்கு.
ஏன்னா உங்க பதிவை நீங்க போடுங்க, என் பதிவை நான் போடுறேன்.
இல்லைங்க, நான் பண்ணல, நான் எந்த தவறுமே பண்ணல. தவறு செய்ததை சுட்டி காட்டி இருக்கிறோம்.
ரெண்டையும் மக்கள் பார்த்து சரி தப்பு எது என்பதை மக்கள் முடிவு பண்ணி கொள்ளட்டும். இதுதான் சரியான அரசியல் களம், களமாடுதல்.
இல்ல, நீங்கள் களம் ஆடுறதுக்கு நம்ம தயாரா இருக்கிறோம், நீங்களும் வாங்கன்னு சொல்றோம்.
ஆ ஆடுங்க ஆடுங்க. நீங்க களமாடினா தான் எங்களுக்கும் எங்களுக்கும் ஆர்வமா இருக்கும், போட்டி வேணும்ல.
நீங்க பாருங்க, இப்பவும் சொல்றோம், நீங்க அரசியல் செய்வதற்கு நாங்கள் தடையாக ஒருபோதும் இருக்க மாட்டோம்.
நண்பர,
உங்களுடைய அரசியலை நீங்கள் யாரிடம் வேணுமானாலும் செலுத்திக் கொள்ளுங்கள், காட்டிக் கொள்ளுங்கள்.
ம்
முத்தரையர் சமுதாயத்திடம் காட்ட வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய பதிவு.
எங்களுடைய அரசியலை இல்ல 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 எங்களுடைய அரசியலை நாங்கள் யாரிடமும் காட்ட தேவையில்லை.
தயவு செய்து நண்பர் புரிந்து கொள்ளுங்கள்.
எங்களிடத்திலே இல்ல எங்களிடத்திலே எங்களிடத்திலே வேறு ஒரு சமூகமோ அரசியலை காட்டும் பொழுது அந்த சமூகத்துக்கு எதிராக அரசியல் ஆட வேண்டிய கட்டாயத்திற்கு எங்களை கொண்டு வந்து விடும் பொழுது நாங்கள் அரசியல் களம் ஆடித்தானே ஆக வேண்டும்.
நீங்கள் அப்படிதான் செய்திருக்கிறீர்கள், நீங்கள் அப்படிதான் செய்திருக்கிறீர்கள் நண்பர் அவர்கள், அப்படிதான் செய்திருக்கிறீர்கள். நீங்கள் முத்தரையர் சமூகத்திற்கு எதிராகத்தான் அரசியல் செய்திருக்கிறீர்கள். இல்ல இல்ல நண்பர் அவர்கள், முத்தரையர் சமூகத்திற்கு எதிராகத்தான் அரசியல் செய்திருக்கிறீர்கள் என்பது நான் உங்கள் மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டை வைக்கிறேன். இதை நீங்கள் எதிர்கொள்வதென்றால் நேரில் வந்தாலும் சரி, அல்லது இதுபோல நாம் தொடர் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசினாலும் சரி.
அந்த முத்து அந்த இல்ல அந்த முத்தரையர்களும் இல்ல நான் நீங்க இல்ல நீங்க சொல்லக்கூடிய சமூகத்தார்கள் சமூகத்தை நீங்க சொல்லக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, நான் பேரே சொல்லியிருப்பேன். அவங்க நமக்கு எதை குருமணிகண்டனும் அந்த கே கே எஸ் அவர்களுடைய தலைமையில அவங்க கள்ளர்களுக்கு எதிராய் தவறுதலாய் களமாடும் பொழுது அதற்கான ஒரு கருத்தியலை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அவங்க அவங்க விருப்பத்துக்கு அவங்க ஒண்ணு சொல்றாங்க, நாங்க உண்மையான கருத்தியலை சொல்றோம். ரெண்டுல எது சரின்னு சொல்லி மக்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும்.
விருப்பத்திற்கெல்லாம் சொல்லவில்லை, நடந்தவற்றை பதிவு செய்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். யாரையும் குற்றம் சாட்டவில்லை, குறை சொல்லவில்லை.
எதுல யார் யார் நடந்தவற்றை பதிவு செய்திருக்கா? அப்ப நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்கல்ல,
நடந்தவற்றை பதிவு செய்திருக்கிறார்கள். இதை நான் இப்படிதான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியும். என்ன நடந்ததோ நடந்ததை நடந்தபடி உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
அது தப்பு இல்ல நண்பரா.
அதை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் இல்லை என்பதுதான் நீங்கள் உங்களுடைய மனநிலையாக இருக்கிறது.
பாருங்க, அப்ப அவங்கெல்லாம் சரியா இருக்காங்கன்னு சொல்றீங்க, நாங்க தவறுன்னு சொல்றது தப்பான களமாடுதல் இல்லையா அது? அப்ப உங்களுக்கு மட்டும் கருத்தியல் இருக்கலாம், எங்களுக்கு கருத்தியல் இருக்க கூடாதா?
இல்லைங்க, உங்களுக்கு அந்த மனநிலை இல்லை என்பது உங்களுக்கு அந்த மனநிலை என்பது இல்லை என்பதை நீங்கள் தெளிவாக உங்களுடைய பேச்சின் வாயிலாக நாங்கள் தெரிந்து கொள்கிறோம்.
இல்ல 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 அவங்க அவங்க வந்து இப்ப இப்ப நம்ம வெளிப்படையாக சொல்லுவோம், அவங்க வந்து எங்களுக்கு எதிராய் தவறான கருத்துக்களை கூறும் பொழுது அந்த தவறான கருத்துக்களை கருத்துக்களை சரி செய்வதற்காக நாங்கள் ஒரு சரியான கருத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. இவ்வளவுதான். நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா நாங்கள் அமைதியா இருந்துருவோம். நீங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நாங்களும் எங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அவ்வளவுதான். ஹலோ ஹலோ, அமைதியாகிவிட்டது. ஹலோ.